வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ஆறரை ஏக்கர் நல்ல தார் ரோடு பேஸில் பக்கத்தில் ஆறு ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு அழகான ஒரு இடம். மொத்தமாக ஆறரை ஏக்கரு வயல் விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு பேஸில் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tenkasi to Madurai main road பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள கட் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவதானம் சாஸ்தா கோவில் போகக்கூடிய ரோடு இது. சிவகிரிக்கும் ராஜபாளையத்துக்கும் இடையில இருக்குது. நல்ல தண்ணி ஒரு செழிப்பான ஒரு இயற்கை சூழலில் ஒரு அருமையான இடம். மொத்தமாக ஆறரை ஏக்கரு ரோடு பேஸில் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செழிப்புள்ள ஒரு ஏரியா இது. என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். நல்ல முப்போகம் விளையக்கூடிய ஒரு அழகான வே ஒரு வயல். இந்த வயலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குது. ஒரு கிணறு தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இன்னொரு கிணறு பாதி பங்கு இருக்குது, பங்கு கிணறு. பக்கத்துலேயே ஆறு ஓடுறதுனால தண்ணி எப்பவும் நல்லா செழிப்பாக இருக்கும். இந்த ஏரியாவே பொதுவாகவே நல்லா தண்ணி செழிப்புள்ள ஒரு ஏரியா. நீங்கள் எடுத்து என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா தோப்பு வயல் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா முப்போகம் விளையக்கூடிய ஒரு அருமையான இடம். நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு ஏரியா. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடமா இருக்கும். இந்த இடத்த சுற்றி எல்லா பக்கமுமே பைப் லைன் இருக்குது. தண்ணி பாய்ச்சறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல வசதியாக இருக்கும். ஆறரை ஏக்கர் நல்லா ஒன்று போல் இருக்குது, சமமாக இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடமாகவும் இருக்கும். கிணறு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆழமான கிணறு, தண்ணி வற்றாது. பம்பு செட்டோடு இருக்குது. செவன் ஹெச்பி மோட்ரு போட்டிருக்காங்க. நல்லா ரவுண்டு கிணறு, உள்ளே உரம் மாதிரி இருக்குது. தண்ணி நல்லா செழிப்பான இடம். கிணறு நல்லா படிக்கட்டு போட்டு அழகாக இருக்குது. மொத்தமாக ஆறரை ஏக்கர். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.